தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல அங்கயற்கண்ணியுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது மாணிக்கவாசக பெருமானின் குருவருளாலும் நமது ஆச்சாரிய பெருமக்களின் குருவருளாலும் எட்டாம் திருமுறையாகிய திருவாசகத்தை தொடர் சிந்தனையாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்று 28 வாலாப்பத்து திருப்பெரும் துறையில் அருளியது. இறைவன் திருவடிப்பேறு ஒன்றையே விரும்பி உலகப்பற்றினில் வாழ விரும்பாமை. மணிவாசக பெருந்தகை பெருமானோட திருவடி ஒன்றை மட்டுமே விரும்புகிறார். உலகப்பற்று வேண்டாம், அதை விரும்பலை. அந்த உண்மையை இந்த பதிகத்தில் உரைக்கிறதுனால இது வாலாப்பத்து அப்படின்னு இதுக்கு பேர் வந்துச்சு. முக்தி உபாயம் அப்படின்னா அற்றது பற்றனில் உற்றது வீடு உயிர் என்னுமா போல இவ்வுலகப்பற்றினை விட்டு ஒழித்தலே முக்தி அடைவதற்கு வழி. உலகப்பற்று இருக்க வரைக்கும் முக்தி கிடைக்காது. உலகப்பற்று நீங்கினாதான் முக்தி கிடைக்கும். முக்தி அடைவதற்கு வழி பற்றுகளை விடணும். அதனால தான் இவர் இந்த உலகப்பற்றை விட்டுட்டு திருவடி பேர் மட்டும் கேட்குறாரு. அதனால தான் முக்தி உபாயம் வாலாப்பத்து அப்படின்னு நமக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. திருச்சிற்றம்பலம். அருடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. அருடு நோகே நார்கெடு துரைக்கேன் ஆண்டனி அருளில்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. மண் முதல் விண் நீராக எங்கும் வியாபித்து விளங்கும் எமது மேலானவனே, சிவலோகத்து அரசனே, அங்கே சிறப்புடன் விளங்குபவனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, அடியேனை ஆட்கொண்ட நீ நின் திருவடி பேரின்பத்தை தந்து அருளவில்லையானால் நான் யாரோடு நொந்து கொள்வேன்? வேறு யாரிடம் இதனை எடுத்து சொல்வேன்? நெடிய கடல் சூழ்ந்த இவ்வுலகிலே வாழ்ந்திருக்க இயலேன். எனவே என்னை உன்னிடத்து வருக என்று அருள் செய்வாயாக என்று முதல் பாடலிலே பெருந்தகை விண்ணப்பிக்கின்றார். இரண்டாவது திருப்பாடல்.
வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செம்பெருமானே சிவபுர தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. உம்பருமறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும் எம்பெருமானே என்னை ஆண்டானே என்னை நீ கூவி கொண்டருளே. வீணனாகிய என்னை ஆட்கொண்டு அருளிய பெருமையை, வீணனாகிய என்னை ஆட்கொண்டு அருளிய பெருமை பொருந்திய மாணிக்கமே, யான் உன்னையன்றி வேறு பற்றுக்கோடு இல்லாதவன் என்பதை நீ அறிவாய். தேவர்களும் அறிய இயலாத ஒப்பற்றவனே. தேவர்களால் அறிய முடியாது பெருமானை. ஏன்னா அவங்கெல்லாம் சுகபோகமாக இருக்கக்கூடியவங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், பற்று விட்டாதான் இறைவனை பற்ற முடியும் அப்படின்னு. அவங்கெல்லாம் பற்று விடாதவங்க. அதனால தான் தேவர்களாலையும் அறிய முடியாதவனே அப்படிங்கிறார். திருமால் பிரம்மனாகிய இருவருக்கும் தம் உணர்வினால் காண இயலாதவாறு கடந்து நின்று எல்லா உலகங்களிலும் ஊடுருவி சென்று சிவந்த திருமேனியுடைய பெருமானே. கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம். அந்த ஏழு உலகத்துக்கு கீழேயும் திருமால் சென்று காண முடியல பன்றி அவதாரம் எடுத்து. மேலே ஏழு உலகம் பிரம்மா சென்று காண முடியல. அதை தான் இதில் சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த பெருமான் என்ன பண்ணுறாருன்னா திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்றார். எமது தலைவனே, அடியேனை விரைவாக உன்னிடத்து வருமாறு அழைத்து கொண்டு அருள்வாயாக என்று இரண்டாவது பாடலில் விண்ணப்பம் வைக்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது மூன்றாவது திருப்பாடல். பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேடி நீ ஆண்டாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. உடுவதுன்னோடு உவப்பது முன்னை உணர்த்துவதுனக்கென குருதி வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் கூறியாயே. சிவலோகத்து அரசனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, திருமால் பாடி துதிக்கும் உன்னுடைய திருவடிகளே அல்லாமல் வேறு பற்றுக்கோடு ஒன்றும் இல்லாதவன் என்று என்னை கண்டாயல்லவா? நீயாகவே தேடி வந்து என்னை ஆட்கொண்டு அருள் செய்தாய். எனவே நின் அருள் மீண்டும் பெறாவிடில் பிணங்குவதும் உன்னோடுதான். நான் யார்கிட்ட போய் உரைப்பேன்? யாரோடு நோகேன்? யாருக்கு எடுத்து உரைக்கேன்?
அதான் அருள் பெற்றால் மகிழ்வதும் உன்னோடு தான், என்னோட மகிழ்ச்சியும் உன்னோடு தான், எனக்கு அருள் பெறும் உறுதி அளிப்பதும் உன்னுடையதே. எனக்கு அருளை கொடுக்கறதும் நீ தான், எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறதும் நீ தான், எனக்கு பிணக்கு வந்தாலும் அதை உங்ககிட்ட தான் சொல்லுவேன், வேற யாரும் எனக்கு கிடையாது. வாட்டமடைந்தேனாகிய நான் இவ்வுலகில் வாழ மாட்டேன், எனக்கு இந்த உலக வாழ்வில் சுத்தமாக விருப்பமே இல்லை. எனவே என்னை உன்னிடத்து வருக என்று அருள் புரிவாயாக என்று மூன்றாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது நான்காவது திருப்பாடல். வல்லை வளர கற்பூரம் எரித்தானே பற்று நான் மற்றிலேன் கண்டாய், தில்லை வாழ் கூத்தா சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எல்லை மூவுலகும் உருவியன்றிருவர் காணும் நாளாதியிரின்மை, வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. விரைவிலே வாளினையுடைய அசுரர்களது திரிபுரம் எரித்தவனே, நான் உன்னையன்றி வேறு பற்றுக்கோடு இல்லாதவனாயினேன். தில்லையம்பலத்தில் வீற்றிருக்கின்ற கூத்தப்பெருமானே, சிவபுரத்து அரசனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, பண்டை காலத்து விண் பூமி பாதாளம் என்னும் எல்லைகளை உடைய மூன்று உலகங்களையும் கடந்து திருமால் பிரம்மனாகிய இருவரும் காண்பதற்கு முயன்றபோது முதலும் முடிவும் இன்றி தோன்ற வல்லவனாய் வளர்ந்தவனே, நின்னை பிரிந்து இவ்வுலகில் வாழமாட்டேன். எனவே நீ உன்னிடத்து என்னை வருக என்று அழைத்து கொள்வாயாக, அருள் புரிவாயாக என்று நான்காவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது ஐந்தாவது பாடல். பன்னினேர் மொழியாள் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. என்னமே உடல் வாய் மூக்கொடு செவிகண் என்றிவை நின்கனே வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே.
பன்னிசை போன்ற மொழி பேசக்கூடிய உமையம்மையை ஒரு பாகமாக உடையவனே, நான் உன்னையல்லாது வேறு பற்றுக்கோடு இல்லாதவனாயினேன். உறுதியோடு என்னை இங்கு வந்து ஆட்கொண்டவனே, சிவபுரத்து அரசனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, அறிவுக்கருவியாகிய மனத்தையும் மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய ஐம்பொறிகளையும் நின்னிடத்து வைத்துவிட்டு பின் இம்மண்ணுலகில் நான் வாழமாட்டேன். எனவே என்னை உன்னிடத்து வருக என்று அழைத்து அருள் புரிவாயாக என்று ஐந்தாவது பாடலில் விண்ணப்பம் வைக்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது ஆறாவது பாடல். பஞ்சின் மெல்லடியாள் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அஞ்சினே நாயே நாண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. பஞ்சு போன்ற மென்மையான பாதங்களை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவனே, எனக்கு உன்னையல்லாமல் வேறு எந்த பற்றுக்கோடும் இல்லை. மிகவும் செம்மையாகவே ஆட்கொண்டு அருளியவனே, சிவபுரத்து அரசனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் அரசனே, நீ என்னை முன்பு ஆட்கொண்டு அருள் செய்த தன்மையை மயக்கத்தால் மறந்ததால் நாயேன் அஞ்சுகின்றேன். வஞ்சனாகிய நான் இவ்வுலகில் வாழ மாட்டேன். எனவே உன்னிடத்து வருக என்று என்னை அழைத்து அருள் புரிவாயாக என்று ஆறாவது பாடலில் விண்ணப்பம் வைக்கின்றார் பெருந்தகை. பொழுது ஏழாவது பாடல். பருதி வாழ்வொளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. கருணையை நோக்கி கசிந்துள்ள முருகி கலந்து நான் வாழுமாறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. சூரிய மண்டலத்தில் எழுந்தருளிருக்கும் ஒளிமயமானவனே, நின் திருவடியே அல்லாமல் வேறு பற்றுக்கோடு ஒன்றும் இல்லாதவன் நான் என்பதை நீ அறிவாய்.
சிறப்பு மிக்கதும் அழகினை உடையதுமாகிய சிவபுரத்து அரசனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, உலகப் பொருள் எதனையும் நோக்காது உன் திருவருளையே கருதி உள்ளம் கனிந்து உருகி உன்னோடு கலந்து வாழும் விதத்தை அறியாத மயக்க உணர்வினனாய் உள்ளேன். இவ்வுலகில் இனியும் அடியேன் வாழமாட்டேன். எனவே என்னை உன்னிடத்து வருக என்று அழைத்து அருள் புரிவாயாக என்று ஏழாவது திருப்பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது எட்டாவது திருப்பாடல். வந்தனை விரலால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், செந்தழல் போல்வாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அந்தமிலமுதே அரும்பெரும் பொருளே அறமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. பந்து பொருந்திய விரலினை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவனே, நீ அல்லாமல் நான் வேறு ஒரு பற்றுக்கோடு இல்லாதவன். செவ்விய நெருப்பு போன்ற திருமேனி உடையவனே, சிவபுரத்து அரசனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, முடிவொன்றும் இல்லாத நித்தியனே, பெறுதற்கரிய பரம்பொருளே, கிடைத்ததற்கு அரிய அமுதமே, அடியேன் உய்வு அடையும் பொருட்டு குருவாய் எழுந்தருளி என்னை வலிந்து வந்து ஆட்கொண்டவனே, நின்னை பிரிந்து இவ்வுலகில் நான் வாழ மாட்டேன். எனவே என்னை நீ வருக என்று அழைத்து அருள் புரிவாயாக என்று எட்டாவது திருப்பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஒன்பதாவது திருப்பாடல். பாவநாச உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், தேவர்தம் தேவே சிவபுர தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. மூவுலகுருவ இருவர்க்கில் மேலாய் முழங்கலாய் நிமிர்ந்தானே, மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. தீவினைகளை அழிப்பவனே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, சிவபுரத்து அரசனே, திருப்பெருந்துறை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, பாதாளம் பூமி மேல் ஆகிய மேல் உலகங்களையும் மூ உலகங்களையும் ஊடுருவும்படி திருமால் பிரம்மன் ஆகிய இருவரும் கீழும் மேலுமாய் தேட ஒலிக்கின்ற அழல் பிளம்பாய் உயர்ந்து நின்றவனே, யானைத்தோல் போர்த்தவனே, உன்னையன்றி நான் ஒரு பற்றுக்கோடும் இல்லாதவன். எனவே இவ்வுலகில் நான் வாழமாட்டேன். உன்னிடத்து அடியேனை வருக என்று அழைத்து அருள் புரிவாயாக என்று 9வது திருப்பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 10வது திருப்பாடல். பழுகில் தொல்புகழாள் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செழுமதி அணிந்தாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய் மலவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. மலவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. குற்றம் ஒன்றும் இல்லாத தூய்மையான தொல் பழம்புகழினை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவனே, இளம் காளையை வாகனமாக கொண்டவனே, செழுமையான பிறைமதியை அணிந்தவனே, சிவபுரத்து அரசனே, திருப்பெருந்துறை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி இருப்பவனே, உன்னையன்றி யான் வேறு ஒரு பற்றுக்கோடும் இல்லாதவன். ஆதலால் பிற தேவர்களை வணங்குவனோ, வாயால் வாழ்த்துவனோ, எனக்கு பிறரை ஒரு துணை என நினைப்பனோ? எனவே இவ்வுலகில் வாழ மாட்டேன். உன்னிடத்து அடியேனை வருக என்று அழைத்து அருள் புரிவாயாக என்று 10வது திருப்பாடல் இறுதிப் பாடலில் விண்ணப்பமாக வைக்கின்றார் பெருந்தகை. வேற எந்த தெய்வமும் எனக்கு துணை இல்லை, வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன் உன்னையல்லாது. அதான் சொல்றார். தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். வேற யாரையாவது தொழுவனா நானு, நீ சொல்லு, நீதான் எனக்கு பற்றுக்கோடு, நீதான் எல்லாமே எனக்கு நீதான் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இந்த உலக வாழ்க்கையில் விருப்பமே இல்லை, அதனால் நீ என்னை என்ன செய்யணும் தெரியுமா, நீ உன்னோட திருவடிக்கு என்னை அழைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி விண்ணப்பமாக இந்த வாழாப்பத்து 10 பாடல்லையுமே உலக வாழ்க்கையை வெறுத்து இறைவனுடைய திருவடி பேரை வேண்டி விண்ணப்பிக்கின்றார் மணிவாசக பெருந்தகை. அந்த வாழாப்பத்து நம்ம நிறைவு செய்திருக்கோம். அடுத்து வரக்கூடிய பதிகம் அருட்பத்து நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.